தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம்தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்தில் நீ தியானம் பண்ணுற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேலே தான் உன் கண்ணு இருக்கும். அதனால் இதை இந்த வயிறை பெருசாக ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்கே உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணணும் சாமி. அதான் தியானம். அப்போ தான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும். நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது. அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்கே உலாவ ஆரம்பித்தாலும் அவ மேலே தான் உன் கண்ணு போயின்னே இருக்கும். தியானத்து மேலே கண்ணு போவா சாமி. அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது.